ஹிஸ்புல்லாவின் ராக்கெட் தாக்குதலால் திணறும் இஸ்ரேல். லெபனானில் ஆக்கிரமிப்பு படைக்கு கடும் பின்னடைவு. காசாவை தொடர்ந்து லெபனானிலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் சரிவை சந்தித்து வருகின்றன. தற்போது தெற்கு லெபனானில் உள்ள மிகப்பெரிய நகரமான கியாமில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையின் இருநூற்று பத்தாவது பிரிவிற்கும் ஹெஸ்புல்லா போராட்டக் குழுவிற்கும் இடையே கடும் சண்டை நடந்து வருகிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவிலிருந்து நீடித்து வரும் சண்டையில் ஹிஸ்புல்லா இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் மீது அடுத்தடுத்து ஒன்பது தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. கியாமின் தெற்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் வான்வழியாக நான்கு ராக்கெட் தாக்குதல்களும் தரைப்படை ஆக்கிரமிப்பு வீரர்களை முன்னேற விடாமல் தடுக்க துப்பாக்கிச் சூடும் நடத்தப்பட்டதாக ஹிஸ்புல்லா அறிவித்துள்ளது. இதேபோல் மற்றொரு நகரமான சாமாவிலும் ஹிஸ்புல்லாவின் அதிரடி தாக்குதல்களை சமாளிக்க முடியாமல் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை பின்வாங்கியுள்ளது. சாமாவில் ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் ஐந்து ஆக்கிரமிப்பு வீரர்கள் உயிரிழந்ததாகவும் முப்பது பேர் காயமடைந்ததாகவும் லெபனான் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இந்த தாக்குதலில் மூன்று மெர்காவா டாங்கிகளும் ஏவுகணை தாக்குதலில் சுக்கு நூறாகின. ஏற்கனவே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளில் ஆள் பற்றாக்குறை நிலவுகிறது. இதனால் வேறு வழியின்றி இஸ்ரேல் ராணுவம் கூலிப்படையினரை சேர்த்து வருவதாக செய்திகள் வெளியாகின்றன. இதனிடையே காசாவை தொடர்ந்து லெபனானிலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு வீரர்கள் மரணிப்பது அதிகரித்துள்ளது. இதனால் இருக்கும் வீரர்களையாவது காத்து கொள்ள வேண்டிய நிலைக்கு இஸ்ரேல் தள்ளப்பட்டுள்ளது. எனவே லெபனானில் கடந்த மூன்று நாட்களாக ஆக்கிரமிக்க முயன்ற சாமா மற்றும் கியா நகரை விட்டு இஸ்ரேல் படைகள் பின்வாங்க ஆரம்பித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.